அதிதியின் பெருமை. ரிக்வேதத்தில் பராசக்திக்கு சமமான ஒரு பெண் தெய்வம் உண்டென்றால் அவள்தான் அதிதி. புராண காலத்தில் இவள் தட்ச பிரஜாபதியின் மகளாக பிறந்து காசியபரை மணக்கிறாள். பன்னிரு சூரியர்களை பெற்றெடுக்கிறாள். இந்திரனையும் ஈன்றெடுக்கிறாள். இதையெல்லாம் விட மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுக்கும் போது அவனை தன் பிள்ளையாக கர்ப்பத்தில் தாங்கி பெற்றெடுத்த பெருமையும் இவளுக்கு உண்டு. சூரிய மண்டல ஜோதியை சவிதா என்று காயத்ரி மந்திரத்தில் போற்றுவார்கள். இந்த சவிதா மூலம் நாங்கள் இன்பங்களை எய்துமாறு செய் என்று அதிதியை வேதம் வேண்டுகிறது. ஆக சூரிய ஜோதியையும் தூண்டிவிடும் பிரம்மஞான ஜோதி இவளே என்று உணரலாம். இவள் மனநலம், உடல் நலம், பொருள் நலனை தருபவள். அதிதியே அன்போடு காப்பவளே, நல்விரதம் மேற்கொள்பவர்களுக்கு அருள் செய்பவளே, பிரபஞ்ச உயிராக இருப்பவளே, உன்னை துணைக்கு அழைக்கிறோம் என்கிறது யஜூர் வேதம். அதிதிக்குரிய உருவ வர்ணனை என்று எதுவும் சொல்லப்படவில்லை. புராண கதை ஒன்றில் நரபலிக்காக கட்டுண்ட ஒரு பாலகன் அதிதியை நோக்கியே உன்னை அன்றி யார் என்னை மீண்டும் பெற்றோர் முகம் பார்க்குமாறு செய்ய முடியும் என்று கேட்பது மனதை நெகிழ செய்கிறது. இவள் சிறு குழந்தைகளை விசேஷமாக ஆசீர்வதிக்கிறாள். கால்நடைகளுக்கு சிறப்பாக அருள் புரிகிறாள். இவளை வருணனின் மாதா என்று குறிப்பாக சொன்னாலும் துவாதச ஆதித்யர் என்ற பன்னிரு சூரியர்களையும் பெற்றெடுத்தவள் இவள் என்பதாலேயே இவளுக்கு அதீத மகிமை. அதிதியின் பிள்ளை என்பதால் தான் சூரியனுக்கு ஆதித்தன் என்ற பெயர் ஏற்பட்டது.